நம்ம Ajith சார் பார்த்தீங்கன்னா தற்போது கார் ரேஸ்ல செம பிஸியாக இருக்காரு. இதற்கிடையில அவர் நடிப்புல உருவான Good Bad Ugly படம் சில வாரங்களுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல Ajith சார் நடிப்புல வெளியான இந்த படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணுச்சு. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்புல ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையில உருவான இந்த படம் ஏப்ரல் 10ஆம் தேதி திரையில வெளியாச்சு. இன்றளவுமே பல திரையரங்குகள்ல இந்த படம் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிக்கொண்டிருக்கு. தமிழகத்துல மட்டுமே 200 கோடிகளுக்கு மேலும் உலக அளவுல இந்த படம் 400 கோடிகளுக்கு மேலுமே வசூலாகி இருக்கு. ஆகையால் Ajith சாருடைய கெரியருடைய பெஸ்ட் திரைப்படமாக இந்த படம் அமைஞ்சிருக்கு. இதனடுத்து அவருடைய AK64 படத்திற்கான வேலைகளுமே ஒரு பக்கம் மும்முரமாக போயிட்டு இருக்கு. இன்று பாத்தீங்கன்னா நம்ம Ajith சாருக்கு Padma Bhushan விருது டெல்லியில கொடுக்கப்படவிருந்தாங்க. அதற்காக நேற்று அவருடைய குடும்பத்துடன் டெல்லியுமே சென்று விட்டாரு. இதனிடையில தற்போது இந்த விழா மிக பிரம்மாண்டமாக ஆரம்பமாகி இருக்கு. சோ இந்த விழாவில் குடியரசுத் தலைவரான திரௌபதி முர்மு கையால தான் நம்ம AK அவர்களுக்கு இந்த Padma Bhushan விருது வழங்கப்பட இருக்கு. ஆகையால AK ரசிகர்களுமே தற்போது ஆரவாரத்துடன் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. AK மட்டுமல்ல, பல பிரபலங்களுக்குமே இந்த விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த அனைத்து பிரபலங்களுமே அந்த இடத்துல வந்து சேர்ந்துட்டாங்க. சோ அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள், வீடியோக்கள் தற்போது சோசியல் மீடியாக்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இந்த விருதை வாங்க போற AK அவர்களுக்கு ரசிகர்களை தாண்டி பல செலிபிரிட்டிஸுமே வாழ்த்துக்களை குவிச்சிட்டு இருக்காங்க. சோ நீங்களும் விஷ் பண்ணணும் அப்படின்னா கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.